எபிசோட்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பார்க்கும்போது நிறைய பேருக்கு தோணும், என்னடா கடைசி நாலு நாள் தான் இருக்கு, அப்பயும் இந்த மாதிரி வன்மத்தை வந்து எல்லாருமே கொட்டுறாங்களே அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆக்சுவலா பிக் பாஸ் என்ன பண்றாருன்னா, அதாவது பிக் பாஸ்னு சொல்ல முடியாது, எடிட்டர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இங்க நெகட்டிவ் மட்டும் சொல்றாங்க பாத்தீங்களா, அதை மட்டும் எடிட் பண்ணி ஆக்சுவலா ப்ரோமோல காமிச்சிருக்காங்க. அப்புறம் பாசிட்டிவ்லாம் பாத்தீங்கன்னா காமிக்கல, பாசிட்டிவ் காமிச்சா அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்காதுல, ஸோ அதனால நெகட்டிவ் மட்டும் காமிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இன்னைக்கான எபிசோட்ல ஆக்சுவலா இந்த ப்ரோமோ கண்டென்ட் விடுங்க, இது இல்லாம இன்னொரு மேட்டர் ஒன்று இருக்கு. ஒருத்தவங்க வந்து பணப்பொட்டி எடுத்துட்டு வெளியே போயிட்டாங்க, அதாவது மொத்தமா வீட்டுக்குள்ள வர முடியாம வெளியே போயிட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் இருக்கு. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் மூணு லட்சம் எடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு அப்டேட் இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா கடைசியா சொல்றேன். முதல்ல இந்த ப்ரோமோல பாத்தீங்கன்னா ஆர்ஜே ஆனந்தி வந்து என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த டாப் சிக்ஸ்ல இருக்காங்க பாத்தீங்களா, அந்த டாப் சிக்ஸ்ல இருக்கவங்களாம் வந்து உங்களை ஆப்போசிட்ல இருக்க, அதாவது மிச்சம் இருக்க அஞ்சு பேரை பத்தி உங்களோட ஒப்பீனியனை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்ல சொல்றாங்க ஒவ்வொருத்தரையா. சோ இதுல முத்துக்குமரன் வந்து என்ன சொல்றாரு, ஜாக்லின் வந்து நான் சந்தேக கேஸ்லயே வச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ரயன் வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா வந்து எனக்கு பிடிக்கவே இல்லை சுத்தமா, மேபி க்ளீன் பண்ண சொல்றதால பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்றாரா என்னன்னு தெரியல. அதே மாதிரி முத்துக்குமரன் வந்து பாத்தீங்கன்னா சந்தேக கேஸ்னு எதை சொல்றாருன்னா, இது வந்து டஃப்பான பிளேயரா இல்ல வீக்கான பிளேயரா அப்படின்னு தெரியாம ஜாக்லினே தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்தா அப்படி அது நம்மளுக்கே ஆப்வியஸா தெரிஞ்சிருக்கும். மொதல் நாலு வாரத்துல பாத்தீங்கன்னா அந்த கேர்ள்ஸ் டீம்ல இருக்கும்போது ஜாக்லின் தான் மெயின், ஜாக்லின் தான் மெயின் சொல்லிட்டு டார்கெட் பண்ணிட்டு இருந்தாப்ல. மேபி அந்த இதுல சொல்லிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து சௌந்தர்யா வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவன் வந்து ஸ்ட்ராட்டஜி அந்த மாதிரிலாம் போறாங்க, அதுல எனக்கு சுத்தமாவே பிடிக்காது அப்படின்னு மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. ஸோ இதுக்கடுத்து விஷாலை பத்தி பாத்தீங்கன்னா ஜாக்லின் சொல்றாங்க, இவன் வந்து ஒரு மாதிரி சேஃப் பிளே பண்றாங்களா அது எனக்கு பிடிக்காது அப்படின்ற மாதிரி ஜாக்லின் வந்து பாத்தீங்கன்னா விஷாலை பத்தி சொல்றாங்க. இதெல்லாம் வந்து இவங்க உங்களை பத்தி சொல்ற நெகட்டிவ்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்களோட கேம் பிளே, இந்த ஆறு பேர் இருக்காங்க, இந்த ஆறு பேர் கேம் பிளேவை நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து பாத்தீங்கன்னா விஷால் வந்து ஆரம்பிக்கலாம். விஷாலோட கேம் பிளே என்ன, இந்த இவ்வளோ நாள்ல கிட்டத்தட்ட நூறு நாள்ல விஷாலோட கேம் பிளே என்னன்னு பாத்தீங்கன்னா, விஷால் வந்து அவரோட பெரிய மைனஸ் என்ன தெரியுமா, விஷால் கிட்ட ஆக்சுவலா ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு ஓகேங்களா. போகும்போதே ஒரு ஃபேன் பேஸ் அவர் என்னதான் அவரு சொல்லி நிறைய இடத்துல சொல்லிக்கிட்டார்ல, நான் கரண்ட் ட்ரெண்டிங்ல இருக்க ஹீரோட அவரும் சொன்னாரு, அருணும் சொல்லிக்கிட்டாரு. உண்மை என்னன்னு பாத்தீங்கன்னா உண்மையிலே விஷாலுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருந்தது, சீரியல் இருந்து வந்தது, பாக்கியலட்சுமி சீரியல் இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேன் பேஸை கொண்டு தான் வந்தாரு. அந்த எந்த இடத்துல அது மிஸ் ஆச்சு தெரியுமா, அவர் எல்லா எல்லாத்தையும் பின்னாடி பேசாம அதை மட்டும் முன்னாடி பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், விஷாலோட கேம் பிளே வேற மாதிரி மாறி இருக்கும். இன்னத்துக்கு விஷால கூட நம்ம ஹீரோவை பார்த்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்ல இருந்திருப்பாரு. ஆனா கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா பின்னாடி பின்னாடி பேசி அதுதான் அவரோட கேம் பிளே. அதான் ஆனா அதுதான் பாத்தீங்கன்னா ஒரு நெகட்டிவாவும் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி என்ன பொறுத்த வரைக்கும் சொல்ல தோணுது. அதே மாதிரி இந்த இன்னொரு இடத்துல பவித்ரா இருக்காங்களே, பவித்ராவும் அதே மாதிரி தான் சேஃப் பிளே தான், பின்னாடி தான் பேசுவாங்க. ஆனா பவித்ரா மேட்டர் என்ன தெரியுமா, அதையும் ரொம்ப பொலைட்டா பேசி ரொம்ப என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுக்குள்ள இருக்க அந்த கொஞ்சம் நெகட்டிவிட்டி வந்து சுத்தமா காமிச்சிக்கல. அதனால தான் இப்போ வரைக்கும் அவங்கள பியூர் சோலு பியூர் சோலு அப்படின்ற மாதிரி வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. மேட்டர் என்னன்னு பாத்தீங்கன்னா உண்மையிலே கேரக்டர் வைஸ் பவித்ரா நல்ல கேரக்டர் தான், அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஆனா எல்லாருக்குமே ஒரு நெகட்டிவ் விஷயம் இருக்குங்க, அது எந்த அளவுக்கு காமிக்கிறோன்றதான் இருக்கு. எல்லாரும் மனுஷங்க தானே. ஸோ இது வந்து பியூர் சோலு அப்படின்ற மாதிரிலாம் இங்க யாரும் கிடையாது, எந்த அளவுக்கு நம்ம மறைச்சு வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் பவித்ரா நல்லாவே மறைச்சு வச்சுக்கிறாங்க, அவங்களோட கோவத்தை அவங்களோட வன்மத்தை எல்லாத்தையும் நல்லா மறைச்சு வச்சுக்கிறாங்கன்னு தோணுது. ஸோ அதுதான் பாத்தீங்கன்னா பவித்ராவோட கேம் பிளே. இந்த இடத்துல வந்து சௌந்தர்யாவோட கேம் பிளே இருக்குல்ல, அதை கடைசியா சொல்றேன் நான், ஏன்னா அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான கேம் பிளே. இதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஜாக்லினோட கேம் பிளே என்னன்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கேம் விளாடணுன்ற இன்டென்ஷன் இருக்கு, அதே சமயத்துல ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி கூட சேர்த்துக்கிறாங்க. மேபி அது ஓட்டுக்காக சேர்த்துக்கிறாங்களா இல்ல ஓட்டு சும்மா ஜென்ரலாவே அவங்களுக்கு வந்து ஃப்ரெண்டு வந்து அந்த அளவுக்கு அட்டாச் ஆகிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா எல்லாருமே சொல்ற மாதிரி ஃப்ரெண்டை மாத்திக்கிட்டு தான் இருக்காங்க. மேபி அவங்க கேம் பிளேவா இருக்கலாம், இல்ல இல்லாமலே இருக்கலாம். ஆனா மேட்டர் என்ன பாத்தீங்கன்னா அந்த கேம்ல வந்து எமோஷனை கொண்டு வந்துருவாங்க.
அவங்க வந்து இது வந்து எப்படி சொல்றது, அந்த கேமா அதை பார்க்க மாட்டாங்க. ஒரு கேம்னா இப்படி தான் இருக்கும், நம்மளை ஹர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஏற்றுக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலையும் எமோஷனை கொண்டு வந்து ஒரு அழுகையை வந்து போட்டுருவாங்க. அழுகையை போட்டே ஒரு மாதிரி கேம் ஒரு மாதிரி எமோஷனல் கேமாக மாற்றிடுவாங்க. ஸோ அதுதான் என்ன பொறுத்த வரைக்கும் ஜாக்லினோட கேம் பிளேவாக இருந்திருக்கு. மோஸ்ட்லி அது ஒர்க் அவுட்டும் ஆயிருக்கு சில இடத்துல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரயனோட கேம் பிளே. ரயனை பொறுத்த வரைக்கும் மொதல் நாலு வாரம் இருக்குல்ல, அவர் உள்ள வந்தார்ல, அந்த முப்பதாவது நாள் கிட்ட உள்ள வந்தாங்க. ஸோ உள்ள வந்ததுக்கு அப்புறம் ரயனோட கேம் பிளே எப்படி தெரியுமா இருந்தது, அந்த சௌந்தர்யா ஜாக்லின் இவங்க ரெண்டு பேரோட ஓட்டில் பார்த்தீங்கன்னா ஜாலியாக சர்வை ஆயிட்டு வந்தாரு. மற்றபடி ரயன்ட்ட ஒண்ணுமே இல்லை. கடைசி வாரம் அந்த டிக்கெட் ஃபினாலே டாஸ்க் இருக்குல்ல, அந்த வாரத்துல இருந்து தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இதுக்கப்புறம் நம்ம கேம் விளாடணும். அது உங்க அக்கா வந்து ஓப்பன் ஓப்பன் பண்ணி விட்டு போனாங்க, நீ வந்து டாஸ்க் பீஸ்டா அப்படின்ற மாதிரி ஏத்தி விட்டதுக்கு அப்புறம் தான் ரயனுக்கு என்ன தோணுச்சு, ஓகே நம்ம உண்மையிலே டாஸ்க் பீஸ்ட் தான் போல அப்படின்ற மாதிரி இன்டென்ஷன் வந்திருக்கும். இன்னொன்னு அங்க அவங்க அக்கா வந்து சொன்ன விஷயம் என்னன்னா, யாரையுமே நம்பாத, ஜாக்லினையும் நம்பாத. அவர் கேட்பாரு, ஜாக்க கூட நம்பக்கூடாது, நம்பாத அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிருவாங்க. ஸோ அப்பதான் அவருக்கு ரியலைஸ் ஆச்சு, அப்போ யாருமே நம்ம நம்பக்கூடாது போல அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் அந்த டிக்கெட் ஃபினால கொஞ்சம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஓகே இந்த பையன் ஏதோ பண்றான்டா, நல்லா பண்றான்டா அப்படின்ற மாதிரி ஃபீல் கொடுத்து ஓப்பனா சொல்லி வச்சுக்கோங்களேன். ரயனோட அந்த எப்படி சொல்றது ஐடியாலஜி அதெல்லாம் தூக்கி ஓர வைங்க. ஆனா கேம் பொறுத்த வரைக்கும் ரயன் டிக்கெட் ஃபினாலே பெஸ்ட்டான ஒரு அவன அவனோட பெஸ்ட் தான் கொடுத்தான்னு சொல்லணும். ஸோ அதனால தான் டிக்கெட் ஃபினால ஜெயிச்சதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே என்ன தாட் வந்ததுன்னா, என்னதான் பச்சைக்கிளி வந்து ஓவரா பண்ணிட்டு இருந்தாலுமே பச்சைக்கிளி உண்மையிலே டாஸ்க்ல வந்து பெஸ்ட் தான்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலை வந்து எல்லாருக்குமே கொடுத்தாரு. ஸோ இது வந்து ஏன் முன்னாடி வாரத்தில் வரல அப்படின்னு வச்சு பார்க்கும்போது அவர் அவரே ஃபீல் பண்ணார், ஏன் இதை முன்னாடி ஆரம்பிக்கல முன்னாடி ஆரம்பிக்கலன்னு. ஓப்பனாக சொல்ல வச்சுக்கோங்களேன், இன்கேஸ் முன்னாடி ஆரம்பிச்சிருந்தா இன்னும் வெளியே போகிறது கூட வாய்ப்பு இருந்திருக்கு. ஏன்னா முன்னாடி அவ்வளோ வாரம் சர்வே ஆகிட்டு வந்தது ஒரு மாதிரி பாசிட்டிவ்லேயே சர்வே ஆகிட்டு வந்தாரு. ஜாக்லினுக்கு நெகட்டிவ் இருக்கும், சௌந்தர்யாவுக்கு நெகட்டிவ் இருக்கும், ரயனுக்கு நெகட்டிவே இல்லாமல் இருந்தது. தெரியல உங்களுக்கு எதனாலன்னு பார்த்தீங்கன்னா எதுவுமே எதுவுமே வந்து ஓப்பனாக பேச மாட்டாரு. இப்போ டிக்கெட் ஃபினாலே டாஸ்க்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் இருந்தது. இதே நெகட்டிவ் முன்னாடியே கிரியேட் ஆயிருந்தா மேபி வெளியே போறதுக்கு சீக்கிரமா வெளியே போறது கூட வாய்ப்பு இருந்திருக்குல்ல. எல்லாமே ஒரு வகையில் ரயனுக்கு நடந்தது பாசிட்டிவ் அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணுது. எனவே அவரோட ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது, கொஞ்ச நாள் கழிச்சு ஓப்பன் அப் ஆனா என்ன தெரிஞ்சு ரயனோட ஸ்ட்ராட்டஜி. ஆனால் ஒரு அது தப்புன்னு நினைக்கிறாரு, அந்த ஸ்ட்ராட்டஜி தான் அவருக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. ஸோ இதுக்கப்புறம் முத்துக்குமரனோட ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா, முத்துக்குமரனுக்கு பயங்கரமா ஹெல்ப் ஆனது. முத்து வந்து பார்த்தீங்கன்னா டெவலப் ஆனது எங்கன்னா அந்த டீம் கேம் இருந்தது பார்த்தீங்கன்னா பாய்ஸ் டீம்ன்றது. அந்த பாய்ஸ் டீம்ல எவனுமே கேம் ஆடணும்னு யோசிக்கல அந்த சமயத்தில். அப்போ முத்து தான் பார்த்தீங்கன்னா எடுத்த மொதல் வாரத்துல இருந்தே கேம் ஆடணும், கேர்ள்ஸ் டீம் இப்படி அட்டாக் பண்ணணும், இப்படிலாம் ரூல்ஸ் பண்ணணும், இப்படிலாம் அவங்களை டார்கெட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த கேமோட முனைப்பு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் மண்டையிலையும் போய் எடுத்துன்னு போய் வச்சது யாருன்னா முத்து தான். ஸோ இந்த மாதிரி எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணி ஒரு டீமை வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ஃபார்ம் பண்ணி வச்சிருந்ததுனால தான் முத்து மேல ஒரு அட்டென்ஷன் போச்சு. ஃபர்ஸ்ட் மூணு வாரம் பார்த்தீங்கன்னா முத்துக்கு ஓட்டுலாம் இல்லைங்க, சௌந்தர்யா தான் டாப்ல இருந்தாங்க. மூணு நாலு வாரம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா தான் டாப்ல இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா போய் அதுக்கப்புறம் ஒன்ஸ் முத்து வந்து பார்த்தீங்கன்னா டாப்ல டச் பண்ணதுக்கு அப்புறம் அன்அஃபிஷியல் பத்தி சொல்றேன், டாப்ல டச் பண்ணதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் ஓட்டு வந்து இறங்கவே இல்லை. அதுதான் சொல்லுவாங்களே அந்த கிராஜுவலா என்னைக்குமே ஓட்டு ஏறுது பார்த்தீங்களா, அது வந்து ஒன்ஸ் டாப்புக்கு போயிடுச்சுன்னா திருப்பி இறங்குறது ரொம்பவே கஷ்டம். அதுதான் பார்த்தீங்கன்னா இங்கேயும் நடந்தது. மொதல் மூணு வாரம் நாலு வாரம் பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா தான் டாப், முத்துலாம் எங்க இருக்கானே தெரியாது, நாலாவது இடத்துல அஞ்சாவது இருந்தான். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா டாப்ல போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் இறங்கவே இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு என்னமோ தோணும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா முத்துவோட எப்படி சொல்ற ஸ்ட்ராட்டஜி வந்து பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு தோணுது. அந்த இடத்துல வந்து எவனும் கேம் ஆட கேம் ஆட வேணாம், இப்போதைக்கு நம்ம நல்லவனா இருந்துக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது நான் வந்திருக்கேன், முத நாள்ல இருந்து நான் கேம் ஆடுவேன், அது தப்போ ரைட்டோ கேம் ஆடுறேன் அப்படின்ற மாதிரி ஆட ஆரம்பிச்சால அவன் அடி வாங்கியிருக்கான். ரெண்டாவது வாரம் மூணாவது வாரத்துல அடி வாங்கியிருக்கான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த கேம் ஆடுறது நிறுத்தவே இல்லை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கேம் இன்டென்ஷன் தான் முத்தோட ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் சொல்ல தோணுது. ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா முத்துக்கு ஹெல்ப்பும் ஹெல்ப்பும் பண்ணியிருக்கு அப்படின்ற மாதிரி தோணுது. கடைசியா சௌந்தர்யா, சௌந்தர்யாவோட ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா? எந்த கேமுமே எனக்கு புரியல தெரியல அப்படின்னே ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒன்று போடுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜி தாங்க சொல்லணும். ஏன்னா எல்லா கேமுமே பார்த்தீங்கன்னா என்னடா இது இப்போ இப்போ கூட இந்த பொட்டி எடுக்கிறதுல வந்து நம்ம ஓடணுமா அப்படின்ற ஒரு ஃபீல்டில் தான் பார்த்தீங்கன்னா அவங்க இருக்காங்க. எனக்கு ஆடணும்னு தோணுது, அதை ஓடணும்னு தோணுது, இருந்தாலும் பயமாவும் இருக்கு, என்ன என்னை நம்பி மக்கள் ஓட்டு போடுற அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. மேட்டர் என்ன தெரியுமா? இந்த இடத்துல எல்லா எல்லா டாஸ்க்லையுமே இந்த இந்த நூறு நாள்ல சௌந்தர்யாவோட பிளான் என்னன்னா எல்லா டாஸ்க்லையுமே எனக்கு புரியல தெரியல முடியல இப்படின்ற வார்த்தையை வச்சு ஓட்டுவாங்க. அது வந்து தப்பா ரைட்டான்லாம் தெரியாது, அது அந்த அந்த ஓரம் வச்சிரும் ஓகேங்களா. இருந்தாலும் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி அதுவாக தான் இருந்திருக்கு. அவங்கள ஒரு இன்னசென்ட் மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. இன்னசென்ட்டாக கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன் மேபி. ஆனால் இன்னசென்ட் மாதிரி காமிச்சு அதுல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபன் எலமெண்ட் சேர்த்துருக்காங்க பார்த்தீங்களா. இதுதான் சௌந்தர்யாவோட ஸ்ட்ராட்டஜி வந்து இதுவும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஏன்னா இப்போ சௌந்தர்யா பிடிச்சவங்களும் ஏகப்பட்ட பேர் இருக்க தானே செய்றாங்க. ஸோ அப்படின்னும் போது இந்த ஸ்ட்ராட்டஜியும் ஒர்க் அவுட் தான் இருக்கு. இதுல வந்து யார் ஸ்ட்ராட்டஜி பெஸ்ட் ஒஸ்ட் அப்படின்றது ஓட்டு தான் டிசைட் பண்ணும். யாரோட ஓட்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கு, யார் டாப்ல வராங்க அப்படின்றது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு என்னமோ தோணுது. எனிவேஸ் இதுல ஒவ்வொருத்தரோட ஸ்ட்ராட்டஜி எதுக்கு சொல்லணும்னு நினைச்சேன்னா இதுல ஒவ்வொருத்தரை பத்தின ஒப்பீனியன் அவங்கள சொல்ல சொல்றாங்களே மக்களுக்கு. என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவாக நான் அனலைஸ் பண்ண வரைக்கும் என்னோட ஒப்பீனியன் இதுதான். ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இன்னொரு முக்கியமான மேட்டர் கடைசியா நான் சொல்லியிருந்தேன்ல, இன்னைக்கு வந்து Twist இருக்கு அந்த பொட்டி எடுக்கிற மேட்டர்ல அப்படின்னு. அதுல என்ன தெரியுமா, ஜாக்லின் வந்து பொட்டி எடுத்துட்டு வெளியே போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ரூமர் வந்து ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் ரூமர் தான் அப்படின்ற மாதிரி தோணும். ஏன்னா இன்னும் கன்ஃபார்ம்டு சோர்ஸ்ல இருந்து அந்த மாதிரி எந்த அப்டேட்டும் வரல. ஆனா ஏதோ ஒரு Twist இருக்கு, யாரோ ஒருத்தர் வந்து வெளியே வந்து வசமா மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற அப்டேட் வந்திருக்கு. அது ஜாக்லின் தான் வந்து ஜாக்லின் தானா அப்படின்ற மாதிரி இல்லை ஓகேங்களா. ஆனா யாரோ ஒருத்தர் வெளியே மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அது இன்னைக்கா நாளைக்கா அப்படின்ற மாதிரி தான் தெரியல. ஆனா இன்னைக்கு சரியான சம்பவம் இருக்கு. ரயன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தை எடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி அப்டேட் வருது. ஸோ எது நடக்க போகுது எது நடக்காம இருக்க போகுது அப்படின்ற மாதிரி தெரியல. ஆனா என்ன பொறுத்தவரைக்கும் இந்த பொட்டி டாஸ்க் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எலி பொறி மாதிரி தான் பொரிய வச்சுட்டாங்க. எவன் போய் அதுல வந்து வாயை வச்சு மாட்ட போறதுன்னு தெரியல. ஏன்னா எப்படி சொல்றது, ரெண்டு லட்சம் மூணு லட்சம் வச்சு ஆசையை காமிக்கிறாங்க வாடா வாடான்னு. எவன் போய் அந்த ஆசையை ஆசையில பாத்தீங்கன்னா லைட்டா மயங்கி போயிட்டு வாயை வச்சு ஓகே சக்சஸ்ஃபுல்லா எடுத்துட்டு வந்துட்டா ஓகே, இன்கேஸ் சிக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன் சோலி முடிஞ்சு. ஏன்னா பணமும் இல்ல வீட்டுக்குள்ளேயும் வர முடியாது அப்படின்னும் போது ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஏன்னா இப்போ எப்படி மிட் வீக் எவிக்ஷன் கண்டிப்பா ஒன்று வைப்பாங்க ஓகேங்களா. இன்கேஸ் வந்து யாருமே சிக்கல்லாம் மிட் வீக் எவிக்ஷன் வச்சு தூக்கிடுவாங்க. சிக்கிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. அதுதான் இப்போ BiggBoss டீம் என்ன வெயிட் பண்ணுவாங்கன்னா, ஒன்னு இப்போ இவனுங்க யாராவது மாட்டணும், மாட்டலனா மிட் வீக் எவிக்ஷன் வைக்கணும். ஸோ அது வந்து முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இவங்களை சிக்க வைக்கலாம் தான் ட்ரை பண்ணுவாங்க. டிஸ்டன்ஸ் அதிகப்படுத்துவாங்க, டைமிங்கை கம்மி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயம் இருக்கு. யார் மாட்ட போறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஏதாவது அப்டேட் வந்தால் இமீடியட்டா அப்டேட் பண்றேன். ஸோ நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Bye bye.